இப்போ கழுத்து வந்து ஜாயின் பண்ண போகிறோம். கழுத்து எப்படி வைக்கிறது? ரவுண்டு நெக்கு கழுத்து தான் நம்ம வைக்க போகிறோம். இந்த ரவுண்டு நெக்குக்கு வந்து அவங்க வந்து நல்லா ரவுண்ட்லேயே வந்து ஒரு அரை இன்ச்சி, அதாவது கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் பட்டையாக வச்சு கொடுங்க, எனக்கு அது மாதிரி போடணும்னு ஆசை அப்படின்னாங்க. அதனால நான் என்ன செஞ்சுருக்கேன், இந்த பாருங்க, இது மாதிரி தச்சு வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம கிராஸ் பீஸ் போடாமல், கழுத்துக்குன்னா கிராஸ் பீஸ் தான் போடணும் கம்பல்சரி. அவங்க வந்து ரவுண்டு நெக்லேயே கொஞ்சம் பட்டையாக கேட்டாங்க. அதனால நான் வந்து இது மாதிரி ஒரு இன்ச்சில் வெட்டிக்கிட்டு அப்படியே மடித்து தச்சு வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த ரவுண்டு நெக்குக்கு வந்து நம்ம இது மாதிரி வெட்டி வச்சுக்கிட்டோம். இதை எப்படி தைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இந்த கழுத்து ரெண்டும் ஃபஸ்ட்டு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறணும். முன்பக்க கழுத்து ரெண்டும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறணும். எனக்கு முன்பக்க கழுத்து ரெண்டும் சரியாக இருக்குது. அது மாதிரி நான் எல்லா அளவுகளையும் கரெக்டாக பார்த்துக்கிட்டேன். இப்போ என்ன செய்கிறோம், நம்ம கழுத்தை எடுத்து இப்படி போட்டுக்கிறோம். இப்படி போட்டுக்கிட்டு நம்ம தச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அப்படியே ஜாயின் பண்ணி ரெட்டையாக மடித்து வச்சுருக்கோம். மடிச்சுட்டு கட் பண்ணியிருக்கோம். ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இந்த இடத்துல நம்ம கிளாத்தை எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறோம். விட்டுட்டு நம்ம இப்போ அப்படியே இது எக்ஸ்ட்ரா கிளாத். இந்த கிளாத் ஏன் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம்னா அது நான் தைக்கும்போது சொல்கிறேன் எப்படின்னு. இப்போது அப்படியே தூக்கி வச்சு நம்ம தைச்சிக்க வேண்டியது. நம்ம தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அதுலேயே நம்மளுக்கு வெளிப்பக்கம் வரக்கூடாது, உள்பக்கமாக அந்த தையலுக்கு பக்கத்துலேயே நம்ம போடணும். எந்த துணியும் நம்ம இழுக்கக்கூடாது. இந்த சென்டர்கிட்ட வரும் பொழுது, இந்த ஷோல்டர் சென்டர்கிட்ட வரும் பொழுது இந்த கிளாத் எந்த பக்கமாக மடங்கி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா ஒன்று இப்படி மடங்கி ஒன்று இப்படி மடங்கி இருந்தால் திருவிக்கிட்டு இருக்கும் ஜாக்கெட். அதனால் ஒரே மாதிரி இருக்கா நம்மளுக்கு ஒரு பக்கத்தில் அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதை நம்ம கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு தான் தைக்கணும். இப்போ நான் கரெக்டாக வச்சுக்கிட்டேன். இந்த இடத்துல வந்து வச்சுக்கணும். ரவுண்டு நெக்கு கழுத்துலேயே கொஞ்சம் பட்டையாக கேட்டதுனால நம்ம கொஞ்சம் அந்தந்த கழுத்து வளைவு வரும்போது கவனமாக இழுக்காமல் நம்ம தைக்கணும். கொஞ்சம் பொறுமையாக தைக்கிறதுனால ஒன்றும் நல்லது. நம்ம சிந்திச்சு எப்படி நம்ம தைக்கணும் அப்படிங்கிறத பொறுமையாக நிதானம் பண்ணி மெமரி பண்ணி தைக்கிறதுல தப்பு கிடையாது. ஓகேவா?
தைக்க தைக்க தான் வரும். நம்மளுக்கு எடுத்தோடனே வரலையே, நம்மளும் தைக்க பழகணும்னு முயற்சி பண்ணுறோம், நம்மளுக்கு வரமாட்டேங்குதே அப்படின்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக வரும், தைக்கலாம். அதே மாதிரி தான் இந்த பக்கமும் பார்த்துக்கணும். ஷோல்டரோட அளவு எந்த அந்த ஜாயிண்ட் எந்த பக்கம் போகுதுன்னு பார்த்து நம்ம கரெக்டாக திருப்பி வச்சுக்கணும். இப்போ வச்சுட்டோம். இதுலேயும் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு துணியை விட்டுட்டு தான் நறுக்கணும், ஒட்டி நறுக்கிடக்கூடாது. இப்போ என்ன செய்யணும்னா, நம்மளுக்கு அந்த படிமானம் கிடைக்கணும் அப்படின்னா இப்படி போட்டுக்கிட்டு லைட்டாக நம்ம இந்த கத்தியால் இப்படி அர்க்காத் பண்ணி விட்டுக்கிறணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த அர்க்காத் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணணும். ஏன்னா துணியில் பற்றக்கூடாது. நம்ம துணி தைக்கிறோம், தச்சிருக்கோம் இல்லையா, அதுக்காக தான் நான் முன்னாடியே சொன்னேன். நம்ம தையலில் வந்து எந்த ரெண்டாவது பக்கம் போடணும், அந்த மொதல் தையலில் தான் நம்ம வந்து கரெக்ட் பண்ணி இந்த அர்க்காத் பண்ணிக்கிறணும். ஓகேவா? அந்த ரவுண்டு வந்து அப்போ தான் நம்மளுக்கு படிமானமாக கிடைக்கும். இப்போ எனக்கு தைக்க தெரியும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சலசலன்னு தச்சு விட்டு போனேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து பயனுள்ள வீடியோவாக இருக்கணும். ஏதோ போடுற வீடியோ அவங்க பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்காம, இதை எப்படி செஞ்சால் அந்த கழுத்தெல்லாம் ஒரு படிமானத்துக்கு வரும் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியணும். அதுக்காக தான் பொறுமையாக நான் டைமர் ஆனாலும் பரவாயில்ல, 10 நிமிஷம் 8 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம புரியும்படி நல்லா தெளிவாக சொன்னால் தான் அவங்க கற்றுக்குவாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான்.
இதை கட் இந்த மாதிரி அர்க்காத் பண்ணுறது ரொம்ப கவனமாக அர்க்காத் பண்ணணும். ப்ளவுஸில் வந்து தச்சிருக்க ப்ளவுஸில் பற்றாமல் அர்க்காத் பண்ணணும். இல்லைன்னா ஓட்டை விழுந்துடும். இப்போ நம்ம அதை மாதிரி பண்ணிக்கிட்டோம். ஓகேவா? இப்போ என்ன செய்யணும், அப்படியே பெரட்டி போட்டுக்கிறணும். பெரட்டி இந்த கிளாத் வந்து இப்படி வச்சுக்கிறணும், மேல் பக்கமாக வச்சு அப்படியே ஒரு தையல் நம்ம போட்டுக்கிறணும். இப்போ நம்ம இது மாதிரி மடித்து நல்லா பிசுற அந்த எக்ஸ்ட்ரா விட்டுருக்க கிளாத்தையும் உள்ளே மடித்து வச்சு எப்படி நான் வச்சுருக்கேன்னு பாருங்கள். இது மாதிரி மிதியை தூக்கி விட்டு உள்ளே வச்சு தச்சுக்கிட்டே வரணும். நல்லா கீழே நம்ம ப்ளவுஸாக இருக்கிற துணியை நல்லா இழுத்து இழுத்து பிடிச்சிக்கிறணும், இல்லைன்னா ரெட்டை தையலாக தெரியும். அப்படியே மடித்து இழுத்து வச்சு தச்சுக்கிட்டே வரணும். இது மாதிரி தைக்கும்போது கழுத்து நல்லா பட்டையாக கிடைக்கும், ரவுண்டு நெக்கும் அழகாக இருக்கும். ஒரு கால் இன்ச்சுக்கு மேலே நம்ம அகலத்தில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கழுத்து நல்லா ரவுண்டு நெக்குக்கு அதுக்கும் ரெட்டை தையல் போடுவோமா நம்ம, ஊசியடை தையலும் மிதியடை தையலும் வந்துடுது. தையல் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டேன், நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் நான் அந்த பிசுரை உள்ளே தள்ளி தள்ளி விட்டு நல்லா ஜாக்கெட் துணியை நல்லா இழுத்து பிடிச்சிக்கிட்டு அந்த வரம்புலையே நம்ம தையல் போடணும். நம்ம தைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து பொறுமையாக நம்ம வீடியோவை பார்த்தாலே ஈஸியாக கற்றுக்கிறலாம். ஆனால் அதுக்காக தான் நான் நிறுத்தி பொறுமையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி தைச்சா நம்ம ஈஸியாக கற்றுக்கிறலாம். ரொம்ப தெளிவாக நல்ல நுணுக்கங்களாக நான் என்னென்ன நுணுக்கங்கள் இதில் தேவை அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்லி நான் உங்களை ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் அப்போ தான் வந்து இதை ஏதோ கழுத்து நம்ம வைக்கிறோம், எடுத்து டக்கு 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 டக்குன்னு வெட்டி விட்டுட்டு நம்ம வாட்டுக்கு தைச்சிட்டு கழுத்து ரெடி ஆயிடுச்சு, ப்ளவுஸ் தைச்சாச்சு, கை ரெடி ஆயிடுச்சு அப்படின்லாம் சொன்னோம்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். ஏன்னா நம்ம இந்த வீடியோவை பார்த்து நம்ம இந்த ப்ளவுஸை தச்சே ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஒரு உறுதியான மனசாக எடுத்துக்கிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கழுத்துக்கு வந்து நம்ம ஒரு இன்ச்சில் துணியை வெட்டி அப்படியே ரெட்டையாக மடிச்சுக்கிட்டேன். நான் கிராஸ் வாட்டத்தில் வெட்டுறதுக்கு எனக்கு துணி இதில் பத்தலை, அதனால் நான் வந்து நேர்வாட்டத்துக்கே வெட்டி மடித்து தச்சுக்கிட்டேன், அப்படியே ஜாயின் பண்ணிக்கிட்டு. இப்போ அதை தான் நான் தச்சு மறுபடியும் பெரட்டி தச்சுக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி கழுத்து தைக்கும்போது தான் நம்மளுக்கு ஒவ்வொரு நுணுக்கங்களும் தைக்க தைக்க தான் வரும். சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க, சித்திரமும் கைப்பழக்கமும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக சொல்கிறாங்க? நம்ம ஒவ்வொன்றையும் நம்ம செஞ்சுக்கிட்டு வரும்போது நம்மளுக்கு நம்மளுடைய வேலைகளை நம்ம கரெக்டாக செய்யும்போது அது தவறாக செய்யக்கூடிய, அதாவது கொஞ்சம் தப்பாக அந்த தையல் விழுகுது அப்படின்னா கூட உடனே நம்ம ஆஹா இது தப்பாக இருக்கேன்னு மாற்றி தப்போம் பார்த்தீங்களா? அதான் நம்மளுக்கு வந்து அந்த தெளிவு கிடைக்கும். அதனால தான் நான் அந்த துணியை எந்த வாட்டத்தில் பெரட்டுறது, எப்படி பெரட்டி இந்த கழுத்தை நீங்கள் ரவுண்ட் நெக்காக தைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நுணுக்கமாக தெளிவான விளக்கத்துடன் போடுறேன். நான் அந்த முன்கழுத்து பக்கம் வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மாதிரி அந்த பெண்டு வர்ற இடத்துலலாம் திருகுன மாதிரி வரும். அதை கரெக்டாக நம்ம சமப்படுத்தி நீவுன மாதிரி வச்சு கீழ் துணியை நம்ம ஜாக்கெட் ப்ளவுஸை நல்லா இழுத்துக்கிட்டு கழுத்து பக்கம் தைக்கிறத கரெக்டாக தைச்சோம் அப்படின்னாவே நம்மளுக்கு ஈஸியாக நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். எனக்கு ரொம்ப ஈஸியாக தான் தெரியுது. ஆனால் பழகுறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மட்டுப்படாத மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த ப்ளவுஸ் கழுத்து எப்படி வைக்கிறதுங்கிற வீடியோவை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே இதில் நீங்கள் தைச்சிடலாம். அதனால் 38 இன்ச்சியாக இருந்தாலும் சரி, 32 சைஸாக இருந்தாலும் சரி, 36, 38, 40 இது மாதிரி எல்லா ப்ளவுஸுக்குமே ஒவ்வொருத்தவங்களுக்கு பேக் கழுத்து ஃப்ரண்ட் கழுத்து ஒவ்வொரு வித்தியாசத்தில் வரும். நீங்கள் கொஞ்சம் தெளிவாக பார்த்து நீங்கள் தைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பெண்களாகிய நமக்கு ஒரு கைத்தொழில் கட்டாயம் கையில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்மளுடைய லைஃப் நல்லா போகணும் அப்படின்னா நம்மளுக்கு அன்றாட வருமானம் இருக்கணும். அது மாதிரி இப்போ நான் கழுத்தை தச்சுக்கிட்டேன். அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம அந்த நுனியில் வச்சு போடுறேன் பார்த்திங்களா, இதுதான் இப்போ ஊசியோட தையல் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், நான் எனக்கான வேலைகளை நான் பார்த்துக்கிட்டேன் பாருங்கள். எனக்கு தைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்த உடனே நான் ஒரு ப்ளவுஸை காலையில் எழுந்திரிச்சு இப்போ நான் தைச்சிட்டேன். தைச்சி எனக்கு இப்போ இதில் 120 ரூபா கூலி கிடைக்கிது இல்லையா? அது மாதிரி அவங்கவுங்களுக்கும் ஒவ்வொரு சுய தொழில்னு ஒன்று இருக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ நிறையா நான் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு ஷார்ட்ஸு பார்த்தேன். அதில் வந்து பெண்கள் தைக்கக்கூடாது, பெண்கள் தைச்சா குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்லாம் ஒரு ஜோசியர் சொல்லியிருந்தார். அதெல்லாம் நம்பாதீங்க. நீங்கள் உங்களுடைய உழைப்பை ஒவ்வொரு நாளும் நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க. நம்ம வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் இருக்கும், ஒரு வருமானம் இருக்கும். இப்போ நான் அந்த ப்ளவுஸ் வந்து கழுத்து பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம நல்லா பட்டையாக ரவுண்டு நெக் வந்து தைச்சிட்டோம். இப்போ நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுக்க வேண்டியது. இதோட அளவு பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு சூப்பராக இந்த அளவுக்கு ப்ளவுஸ் ரெடி.